Good morning to all. So மீண்டும் நம்முடைய Current Affairs வகுப்புக்கு போயிடலாம், சரியா? ரைட். ஸோ இன்றைக்கான திருக்குறள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாறுபாடு இல்லாத உண்டி மறுத்து உண்ணின் ஊறுபாடு இல்லை உயிர்க்கு. ஸோ மாறுபாடு இல்லாத உணவை அளவு மீறாமல் மறுத்து அளவோடு உண்டால் உயிர் உடம்பில் வாழ்வதற்கு இடையூறான நோய் இல்லை. ஸோ உணவே மருந்து அப்படிங்கிற கான்செப்ட் தான். ஸோ அதுதான் வள்ளுவர் இங்கே சொல்கிறார். ஸோ வந்து உணவை வந்து என்ன பண்ணீங்க, சரியான உணவை தவறான உணவை பயன்படுத்தாமல் சரியான உணவை சரியான நேரத்தில் தகுந்த அளவில் எடுத்துக்கொண்டால் எந்த ஒரு நோய்க்கும் இடையூறே வராது அப்படின்னு வள்ளுவர் கூறுகிறார். இது உண்மைதான். பட் நமக்கு வந்து சூழ்நிலை காரணமாக நம்ம என்ன பண்ணுறோம், எல்லாத்தையும் மாற்றி மாற்றி நாகரிக வளர்ச்சியில் நிறைய உணவு மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளது. ஸோ அதுதான் வந்து நமக்கு இன்றைக்கான நோய்களுக்கெல்லாம் முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் கூறுகிறார். ஸோ அதனால் முன்னமே என்ன சொல்லிட்டாங்க, உணவு தான் மருந்து, உணவே மருந்து அப்படிங்கிற மாதிரி எடுத்துங்க அப்படிங்கிறத நம்மளுடைய முன்னோர்களுடைய வாக்கு. ஸோ அதான் இன்றைக்கான திருக்குறள். அப்படி என்ன பண்ணுங்க, ஒரு லைக் பண்ணி ஒரு ஷேர் பண்ணிங்க பார்க்கலாம் உங்களுடைய நண்பர்களுக்கு. போயிடலாமா? வாங்க போகலாம். வணக்கம் வணக்கம். எஸ். ஸோ அப்படியே எல்லோரும் ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க பார்க்கலாம், நிறைய பேருக்கு போய் சென்றடையும் விரைவாக. ஸோ அடுத் முதல் செய்தி வந்து கோவாவின் ராஜ்பவன் இருக்குல்ல, ஸோ ராஜ்பவனில் வந்து சரகர் மற்றும் சுஸ்ருதர் இவங்க ரெண்டு பேருடைய சிலையும் வந்து திறந்து வச்சிருக்காரு குடியரசு துணைத் தலைவர், சரியா? ஸோ சரகர் அப்படிங்கிறவர் வந்து இந்தியாவில் மருத்துவத்தின் தந்தை என்று கருதப்படுபவர். ஏன்னா இவர் வந்து குஷானர் காலத்தில் இருந்த முக்கியமான ஒரு மருத்துவ அறிஞர், சரியா? ஸோ அதே மாதிரி வந்து கிமு ஏழாம் நூற்றாண்டை சேர்ந்த சுஸ்ருதர் அப்படிங்கிற வந்து அறுவை சிகிச்சையில் சிறந்த நிபுணர். ஸோ உலகின் முதல் ஆவணப்படுத்தப்பட்ட அறுவை சிகிச்சை நிபுணர் யாருன்னு கேட்டால் இவர் தான். ஸோ அப்போவே அந்த காலத்தில் ஏழாம் நூற்றாண்டில் என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம இந்தியர்கள் வந்து அறுவை சிகிச்சை பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து அறிவியலில் ஈடுபாடு உண்டு. இருந்தாலும் அதற்கு சரியான ஊக்குவிப்பு இல்லாதனால தான் நம்ம எதையுமே வந்து புதுசாக கண்டுபிடிக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டு எல்லாம் ஆங்கிலேயர்கள் கண்டுபிடிச்சிட்டாங்க, சரியா? ரைட். ஸோ நம்ம ஆளுங்க நிறைய எழுதி வச்சுருக்காங்க. ஸோ ஆரியப்பட்டாலேருந்து இந்த மாதிரி சரக சுஸ்ருதர் எல்லா விதமான எல்லா துறைகளிலும் நிறைய விஷயங்கள் எழுதி வச்சுருக்காங்க. ஆனால் அதை நம்ம என்ன பண்ணல, சரியாக பயன்படுத்தவில்லை. அது ஆங்கிலேயர்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டார்கள், ஓகேவா? ஸோ இவர்களுடைய இருவரின் சிலைகள் வந்து கோவா மாநிலம் இருக்குல்ல, அங்கே ராஜ்பவனில் வந்து திறந்து வச்சிருக்காரு குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர், சரியா?
அடுத்து உச்சநீதிமன்றத்தின் நீதிபதிகளாக மூன்று பேர். ஸோ உச்சநீதிமன்றத்தில் முப்பத்தி நாலு பேர் முப்பத்தி நாலு முப்பத்தி நான்கு நீதிபதிகள் இருந்தாங்க. சரியா? ஸோ அதில் மூணு பேர் இப்போ ரிட்டையர் ஆகிட்டாங்க. ஸோ அதனால் வந்து அந்த மூன்று பேரை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஃபுல்ஃபில் பண்ணுறாங்க. கர்நாடகா உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி என் வி அஞ்சாரியா, ராஜஸ்தான் உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி விஜய் பிஷ்னோய் மற்றும் மும்பை உயர்நீதிமன்றத்தின் நீதிபதி ஏ எஸ் சந்தூர்கர் ஸோ உள்ளிட்ட மூவரையும் உச்சநீதிமன்றத்தின் நீதிபதிகளாக கொலிஜியம் பரிந்துரை செய்துள்ளது. கொலிஜியம் என்பது உச்சநீதிமன்றத்தில் டாப் ஐந்து நபர்கள் கொண்ட குழு. ஸோ அதில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தலைமையில் தான் கொலிஜியம் இருக்கும். அவருக்கு கீழே நாலு பேர் இருப்பாங்க. ஸோ இந்த ஐந்து பேரும் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, உச்சநீதிமன்றத்துக்கும் உயர்நீதிமன்றத்துக்கும் நீதிபதிகளை பரிந்துரை செய்வார்கள். ஸோ யாரிடம் பரிந்துரை செய்வார்கள்? சட்ட அமைச்சகத்திடம், மத்திய சட்ட அமைச்சகத்திடம் பரிந்துரை செய்வார்கள். ஸோ அவர்கள் வந்து குடியரசுத் தலைவர் மூலம் நியமிக்கப்படுவார்கள். சட்ட அமைச்சகம் என்ன பண்ணும், குடியரசுத் தலைவருக்கு வந்து ஓகே கொடுத்து இவங்கெல்லாம் நியமனம் பண்ணுங்க அப்படின்னு சொன்ன பிறகு நியமனம் பண்ணுவாங்க. ஸோ இதான் வந்து நீதிபதிகள் நியமனம் பற்றியது. சரியா? ரைட். தென் அடுத்து வந்து குஜராத்தில் வந்து ஐம்பத்தி மூணாயிரம் கோடி மதிப்பு வளர்ச்சி திட்டங்களை பிரதமர் நேற்று வந்து தொடங்கி வைத்துள்ளார். ஸோ அதில் வந்து தஹோத் அப்படிங்கிற இடத்துல வந்து ஒன்பதாயிரம் குதிரை திறன்னா ஹெச்பி ஹார்ஸ் பவர் திறன் கொண்ட ரயில் என்ஜினை வந்து நாட்டுக்கு அர்ப்பணித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தஹோத், குஜராத். ஓகேவா? அடுத்து இன்னைக்கு இம்பார்ட்டன்ட் டேஸ் எதுவுமே இல்லை. எஸ், இன்னைக்கு முக்கியமான தினங்கள் எதுவுமே இல்லை. நான் தேடி பார்த்தேன், எனக்கு கிடைக்கல. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். உடல்நலம் உடல்நலம் கொஞ்சம் பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குதான் செய்யுது, சரியாயிடும். இன்னைக்கு நாளைக்குள்ளே சரியாயிடும். நல்லா ரெஸ்ட் எடுத்தாச்சுன்னா சரியாயிடும். ஒரு நைன்டி பர்சன்ட் க்யூர் ஆகிடுச்சு, ஒரு டென் பர்சன்ட் இருக்குது, சரியாயிடும். அடுத்து வெம்பக்கோட்டை பகுதியில் வந்து நடைபெற்று வந்த மூன்றாம் கட்ட அகழாய்வு பணிகள் நிறைவடைந்துள்ளன. சரியா? ஸோ மூன்று கட்டங்களை வந்து நிறைவடைந்து ஸோ அங்கே என்னென்ன பொருட்கள் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஐநூற்றி மூன்று பழங்கால பொருட்களை வந்து கண்டெடுத்திருக்காங்க. வெம்பக்கோட்டை, விருதுநகர் மாவட்டம் விஜயகரிசல்குளம் பகுதியில் வெம்பக்கோட்டை அப்படிங்கிற இடத்துல வந்து என்ன பண்ணுறாங்க, மூன்றாம் கட்ட அகழாய்வு பணிகள் நடைபெற்றது. ஸோ அதனுடைய ரிப்போர்ட்டை வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. சரியா? ரைட். ஆ இன்னைக்கு எஸ் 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 தென் அடுத்து வந்து மத்திய புவி அறிவியல் அமைச்சர் ஜி ஜிதேந்திர சிங் வந்து இன்று விஞ்ஞான் பவனில் நடைபெற்ற விழாவில் வந்து உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட உலகின் முதல் உயர் தெளிவுதிறன் கொண்ட வானிலை முன்னறிவிப்பு, ஸோ வேர்ல்டு லெவலில் ஒரு முன்னறிவிப்பு வந்து உயர் தெளிவு திறன் நல்ல டீட்டெயில்டாக இருக்கக்கூடிய ஒரு வானிலை முன்னறிவிப்பு வந்து திறந்து வச்சு ஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்காங்க, தொடங்கி வச்சுருக்காங்க நம்மளுடைய மத்திய அமைச்சர். சரியா? ஸோ அது பேர் வந்து பாரத் முன்னறிவிப்பு அமைப்பு அப்படின்னு சொல்லி பேர் அதுக்கு. ஸோ பாரத்னு பேர் வச்சுருக்காங்க. சரியா? ஸோ இது உலகின் முதல் உயர் தெளிவுதிறன் கொண்ட வானிலை முன்னறிவிப்பு என்பது குறிப்பிடத்தக்கது. இன்னும் நம்ம நண்பர்கள் நிறைய பேர் காணுமே. நான் அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணேன். ஆனால் ஐயாயிரத்தி மூணு என்பது கொஞ்சம் அதிகமாக தான் தெரியுது, அப்படி தானே? ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துங்க. நான் அதை கவனிக்கலை, நீங்கள் கேள்வி கேட்கும்போது தான் நானே பார்க்குறேன். நான் அப்படியே ஒரு நியூஸ் பேப்பர் வெப்சைட்லேருந்து அப்படியே காப்பி பண்ணி போட்டேன், அவ்வளோதான். ஸோ ஐயாயிரத்தி மூணுங்க ரொம்ப அதிகமாக இருக்குல்ல? ஆ, ஆனால் மூன்று கட்டத்தையும் சேர்த்து போட்டிருப்பாங்களா என்னன்னு தெரில. ஒரு தடவை ரீசெக் பண்ணிக்கலாம், நானும் செக் பண்ணி சொல்கிறேன். சரியா? ஒரு நியூஸ் பேப்பர்லேருந்து தான் எடுத்தேன் நான் இந்த செய்தியை. அடுத்து வந்து சென்னை விக்கிரவாண்டி ஒட் ஒட்டப்பிடாரம் உட்பட பதினோரு இடங்களில் வந்து புதிய அரசு கலை அறிவியல் கல்லூரிகளை வந்து தமிழக முதல்வர் தொடங்கி வைத்துள்ளார். ஸோ நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் நிறைய பேருக்கு வந்து பயிற்சி கொடுக்குறாங்க. சரியா? I A S, I P S, group one officers ஆகிறதுக்கு. தென் அதே மாதிரி வந்து உயர்கல்வியில் படிப்பதற்கு பெண்களுக்கு வந்து புதுமை பெண் அப்படிங்கிற திட்டமும், ஆண்களுக்கு வந்து தமிழ் புதல்வன் அப்படிங்கிற திட்டமும் வந்து தமிழக அரசு ஆயிரம் ரூபாய் உதவித்தொகையோடு வழங்குறாங்க. ஸோ இதெல்லாமே வந்து உயர்கல்வியை வந்து ஊக்குவிப்பதற்கான சில திட்டங்கள். சரியா? நோட்டிஃபிகேஷன் வரவே இல்லையா? அப்படியா? தெரியலையே. ஏன்னா நான் டைமிங்கை மாற்றக்கூடாது அப்படிங்கிறக்காகவே என்ன பண்ணிட்டேன், அந்த செவன் ஓ கிளாக்கே அப்படியே கண்டினியூவாக தொடர்ச்சியாக போட்டுடலாம் அப்படிங்கிறக்காக தான் போட்டுட்ருக்கேன். நோட்டிஃபிகேஷன் வருமே, ஏன் வரலன்னு தெரியலையா ஆர்த்தி. ஸோ வந்து உயர்கல்வியில் வந்து அதிகமான மாணவர்களை சேர்க்க வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக தான் இந்த திட்டங்கள்லாம் தமிழக அரசு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்க, அரசு கல்லூரிகளை வந்து அதிகப்படுத்துகிறாங்க. அரசு கல்லூரிகளை அதிகப்படுத்தும் போது கொஞ்சம் என்னாகும், ஏழை எளிய மாணவர்களுக்கு வந்து வசதி குறைந்த மாணவர்களுக்கு வந்து சப்போஸ் வந்து ஃபீஸ் கட்ட முடியாதவங்க என்ன பண்ணலாம், அங்கே போய் குறைவான ஃபீஸ் கட்டினாலே போதும். ஏன்னா தனியாரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். ஓகேவா? தென் ஸோ பதினோரு இடங்களில் வந்து அரசு கலை அறிவியல் கல்லூரிகளை வந்து திறந்து வச்சிருக்கார் தமிழக முதல்வர். சரியா? எஸ் எஸ், welcome welcome, வாங்க வாங்க. அடுத்து வந்து இரநூறு கோடி நகர்ப்புற நிதி பத்திரங்கள் தேசிய பங்கு சந்தை பட்டியலில் சேர்த்திருக்காங்க. சென்னை மாநகராட்சியினுடைய இரநூறு கோடி நகர்ப்புற நிதி பத்திரங்களை வந்து பங்குச்சந்தையில் சேர்த்துருக்காங்க. ஸோ அதன் மூலம் அதிலிருந்து கொஞ்சம் ஃபண்டு என்ன பண்ணலாம், கலெக்ட் பண்ணலாம்ல தேசிய பங்கு சந்தையில். ஸோ அதற்காக சேர்த்துருக்காங்க.
நிதி திரட்டுவது தான் அதனுடைய முக்கிய நோக்கம். பங்குச்சந்தைக்கு போகிறாங்க அப்படின்னாலே வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான நிதியை திரட்டுவதற்கு தான். ஓகேவா? தென் அடுத்து பாரத் கடல் உணவு கண்காட்சி சென்னையில் மூன்று நாட்கள் நடைபெறுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கடல் உணவு ஏற்றுமதியை பெருக்கவும் மீன் வளர்ப்பில் தொழில்நுட்பங்களை அறிமுகப்படுத்தும் வகையில் சென்னையில் வந்து ஜூலை ஒன்று முதல் மூணாம் தேதி வரை பாரத் கடல் உணவு கண்காட்சி அப்படிங்கிற கண்காட்சி நடத்தப்படும் அப்படிங்கிறத அந்த கடல் பொருட்கள் ஏற்றுமதி ஆணையம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. சரியா? ஜூலையில் தான் நடத்த போகிறாங்க, ஆனால் இப்போயே செய்தியில் போட்டாங்க. ஓகேவா? ரைட். அடுத்து வந்து இருபத்தி ஆறாவது ஆசிய தடகள சாம்பியன்ஷிப் போட்டி வந்து தென்கொரியா, வடகொரியாவுக்கு கீழே இருக்கக்கூடிய தென்கொரியா நாட்டில் வந்து குமி அப்படிங்கிற நகரில் வந்து தொடங்குகிறது. வரும் முப்பத்தோராம் தேதி வரை நடைபெறும் இந்த போட்டியில் வந்து ஆசிய கண்டங்களை சேர்ந்த நாற்பத்தி மூணு நாடுகள்ல இருந்து இரண்டாயிரம் வீரர் மற்றும் வீராங்கனைகள் வந்து கலந்து கொள்கின்றனர் என்பது செய்தி. சரியா? ரைட். இருபத்தி ஆறாவது ஆசிய தடகள சாம்பியன்ஷிப் போட்டி எங்கு நடைபெறுகிறது? தென்கொரியா கு குமி அப்படிங்கிற நகரில். தென் இதில் நிறைய பேர் வந்து நம்ம ஆளுங்க போகிறாங்க. ஸோ எத்தனை பேர் வெற்றி பெறுகிறார்கள் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். சரியா? தென் போர் தொடர்பான போலி புகைப்படத்தை பாகிஸ்தான் பிரதமருக்கு பரிசாக வழங்கிய இராணுவ தளபதி. ஸோ இந்த மாதிரி ஒன்று இல்லவே இல்லை, போலியான ஒரு புகைப்படத்தை கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம எப்படி ஆப்ரேஷன் சிந்தூர்னு வச்சுருந்தோம்ல, ஸோ அதே மாதிரி வந்து அவங்க ஆப்ரேஷன் புன்யான் உல் மார்சூஸ் அப்படின்னு சொல்லி பேர் வச்சுருக்காங்க. ஸோ இது கேட்கலாம், சிந்தூர் அப்படிங்கிற நம்ம எல்லாத்துக்கும் பிரபலமான ஒரு பெயர். ஆனால் பாகிஸ்தான் அதே மாதிரி ஒரு பேர் வச்சுருக்காங்க, அது பேர் வந்து ஆப்ரேஷன் புன்யான் உல் மார்சூஸ் ஸோ என்ற பெயரில் வந்து போர் நடத்தப்பட்டது. ஸோ இதில் வந்து நாங்களும் செய் வெற்றி பெற்றிருக்கோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருக்காங்க, காட்டியிருக்காங்க. ஓகேவா? தென் ஸோ அது வந்து அவர் அவர் காட்டின அந்த புகைப்படம் வந்து சீன இராணுவத்தின் போர் ஒத்திகை அதை தான் வந்து காட்டியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. Yes yes yes. So ஆறு மாநிலங்களவை இடங்கள் ஜூன் பத்தொம்போதில் வந்து தேர்தல், ஜூன் மாதம். ஏன்னா எப்போவுமே ஆறு தான் வரும். சரியா? ஸோ ஆறுக்கு வந்து க முப்பத்தி நாலு எம்எல்ஏ வேணும் ஒவ்வொரு எம்பிக்கும். சரியா? ஸோ தமிழ்நாட்டில் இரநூத்தி முப்பத்தி நாலு பேர் இருக்காங்களே, ஸோ அதை வந்து என்ன பண்ணணும், ஏழால் வகுத்தாச்சுன்னா ப்ளஸ் ஒன்று ஆட் பண்ணிக்குவாங்க. ஆட் பண்ணால் எவ்வளோ வருதோ அதான் வந்து அதாவது எத்தனை எம்எல்ஏஸ் வேணும் ஒரு எம்பிக்கு அப்படின்னா முப்பத்தி நாலு எம்எல்ஏஸ் வேணும். முப்பத்தி நாலு பேர் இருந்தால் இப்போது அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா வந்து திமுகவுக்கு வந்து நாலு எம்பியும் அதிமுகவுக்கு வந்து ரெண்டு எம்பியும் கிடைப்பாங்க. ஸோ அதில் வந்து ஒரு ரெண்டு எம்எல்ஏ வந்து அதிமுகவுக்கு வந்து குறைவாக இருக்கிறாங்க. அதனால் பாமக பாஜக உங்களுக்கு சப்போர்ட்டில் தான் அவங்க வாங்கி ஆகணும். சரியா? ஸோ தேர்தல் நடத்துறது வந்து இந்திய தேர்தல் ஆணையம் தான் நடத்தும். மாநிலங்களவை தேர்தல், மாநிலங்களவை என்பது நிரந்தரமான ஒரு அவை.
ஸோ இது வந்து இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை என்ன பண்ணுவாங்க, மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர் வந்து வெளியேற்றப்பட்டு புதிதாக உள்ளே இணைக்கப்படுவார், சேர்க்கப்படுவார்கள் என்பது நமக்கு தெரிஞ்சது. ஸோ அதன் அடிப்படையில் இப்போ என்ன பண்ணுறாங்க, ஜூன் மாதம் நடத்துகிறாங்க. சரியா? ரைட். மேக்சிமம் தேர்தல் மாதிரி நடக்காது, இவங்களே வந்து என்ன பண்ணிக்குவாங்க, இவங்களுக்குள்ளே ஒரு உடன்பாடு போட்டு முடிச்சுக்குவாங்க. தென் அடுத்து வந்து உயர்கல்வி நிறுவனங்களுக்கான மின் ஆளுமை வரைவு மாதிரி கொள்கை கியூஆர் குறியீடு மூலம் என்ன பண்ணியிருக்காங்க, அமைச்சர் கோவி செழியன் வந்து வெளியிட்டுள்ளார். ஸோ தமிழக உயர்கல்வி நிறுவனங்களுக்கான மின் ஆளுமை வரைவு மாதிரி கொள்கை, ஸோ அதை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இது வந்து வெளிநாடுகள் பன்னாட்டு உயர்கல்வி நிறுவனங்கள், ஸோ எல்லாம் வந்து நம்மளை நம்ம மாணவர்கள் சென்று படிப்பதற்கு ரொம்ப வசதியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதை வெளியிட்டிருக்காங்க. சரியா? ரைட். ஸோ இதான் இன்றைக்கான செய்திகள். ஸோ டெஸ்ட்டுக்கு போயிடலாமா? வாங்க போகலாம். சிக்ஸ் எம்பி இது ஜீவா. ஆமாம் ஆமாம் ஆமாம், ஆறு பேர் வெளியே வராங்க, ஆறு பேர் புதுசாக உள்ளே போக போகிறாங்க. ஸோ அப்படியே எல்லோரும் ஒரு லைக் பட்டன் டச் பண்ணி ஒரு ஷேரை நீங்கள் பார்க்கலாம். நிறைய பேர் காண்பேன் நம்ம நண்பர்களை. வாங்க டெஸ்ட் போயிடலாம். Good morning, good morning, good morning. எல்லா டெஸ்ட் நம்பர் தான் வர்றாங்க, அப்படி தானே? இப்போ வெறும் கொஷின் மட்டுமே வச்சிடலாமா? கேள்வி பதில் மட்டுமே வச்சிடலாமா? புகையிலை ஒழிப்பு தினம், சர்வதேச புகையிலை ஒழிப்பு தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? எந்த தேதியில்? எஸ், மே முப்பத்தி ஓராம் தேதி. மே முப்பத்தி ஒன்று. இன்னைக்கு வேற தினமே இல்லாதனால அதை தூக்கி போட்டிருக்கேன். சரியா? ரைட். சரகர் மற்றும் சுஸ்ருதரின் சிலைகளை குடியரசு துணைத் தலைவர் எங்கு திறந்து வைத்தார்? சரகர் மற்றும் சுஸ்ருதர், ஸோ ரெண்டு பேருடைய சிலைகள். ஸோ பழங்கால அறிஞர்கள். சரியா? எல்லா குரூப் ஃபோருக்கு வந்து தீவிரமாக படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அப்படி தானே? ம் எஸ். ராஜ்பவன் கோவா, ராஜ்பவன் கோவா. சரியா? Very good, very good, very good. எந்த இடத்தில் ஒன்பதாயிரம் குதிரை திறன் கொண்ட ரயில் என்ஜினை பிரதமர் மோடி நாட்டுக்கு அர்ப்பணித்தார்? ஒன்பதாயிரம் குதிரை திறன் கொண்ட ரயில் என்ஜின்.
எஸ், தாகோத் அப்படிங்கிற இடத்துல, குஜராத்தில் தாகோத் அப்படிங்கிற இடம். சரியா? உலகின் முதல் உயர் தெளிவுதிறன் கொண்ட வானிலை முன்னறிவிப்பு எது? உலகின் முதல் தெளிவுதிறன் கொண்ட வானிலை முன்னறிவிப்பு எது? எஸ், பாரத் முன்னறிவிப்பு. சரியா? பாரத் அப்படிங்கிற பேரில் வச்சிருக்காங்க. Very good, very good. Then விண்வெளி தொழில் கொள்கை உருவாக்கிய இந்தியாவின் மூன்றாவது மாநிலம் எது? கர்நாடகா, மகாராஷ்டிரா, குஜராத். அதனைத் தொடர்ந்து விண்வெளி தொழில் கொள்கை உருவாக்கிய இந்தியாவின் மூன்றாவது மாநிலம் வந்து எதான்? நம்ம தமிழ்நாடு தான். தமிழ்நாடு. சரியா? எந்த மாநிலத்தில் பள்ளி கல்லூரி வளாகங்களை சுற்றி நூறு மீட்டர் தொலைவில் புகையிலை தடை செய்யப்பட்ட பகுதி என்பதை மஞ்சள் நிற கோடு மூலம் விழிப்புணர்வை ஏற்படுத்த உள்ளனர்? ஸோ மே முப்பத்தோராம் தேதி சர்வதேச புகையிலை தடுப்பு தினம் தானே. ஸோ அந்த தினத்தை முன்னிட்டு என்ன பண்ணுறாங்க? மஞ்சள் நிற கோடு மூலம் விழிப்புணர்வை ஏற்படுத்த போகிறாங்க. எஸ், தமிழ்நாடு, தமிழ்நாடு. சரியா? தென் எந்த பகுதியில் அனைத்து அரசு தனியார் பள்ளிகளில் ஜூலை ஒன்றாம் தேதிக்குள் சர்க்கரை விழிப்புணர்வு பலகைகளை நிறுவ உத்தரவிடும்? ஸோ இன்றைக்கி வந்து மாணவர்களுக்கே நிறைய பேருக்கு வந்து சர்க்கரை நோய் டைப் டூ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சர்க்கரை நோய் வந்து நிறைய பேருக்கு வந்துட்டு இருக்குது. ஸோ அது காரணம் வந்து உணவுப் பொருட்கள் தான். உணவுப் பொருட்கள் நம்ம மாற்றி சாப்பிட்றதுனால தான் அந்த சர்க்கரை நோய் வருது. ஸோ அதனால் இதற்கு வந்து என்ன பண்ணணும்? மாணவர்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருக்காங்க? விழிப்புணர்வு பலகைகளை முன்னலே முன்னமே வைங்க, கேட்டு வாசல்லே வைங்க, ஸ்கூல் என்ட்ரன்ஸ்லேயே வைங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த பகுதியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சண்டிகரில். சண்டிகரில் ஜூலை ஒன்றாம் தேதியே சொல்லிட்டாங்க, கம்பல்சரி அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரியா? தென் தமிழ்நாட்டின் மீது அவ்வளோ நம்பிக்கையா? ரைட். பள்ளி வளாகங்களில் சர்க்கரை நோய் விழிப்புணர்வு பலகை நிறுவ வேண்டும் என்று உத்தரவிட்ட அமைப்பு எது?
சர்க்கரை நோய் இதெல்லாம் வந்து ஆர்டிக்கல்லேருந்து எடுத்து போட்டது, சரியா? எடிட்டோரியல் இருக்குல்ல, அதுலேருந்து கொஷினாக எடுத்து போட்டேன். பள்ளி வளாகங்களில் சர்க்கரை நோய் விழிப்புணர்வு பலகை நிறுவ வேண்டும் என்று உத்தரவிட்ட அமைப்பு. தமிழ்நாடு வந்து இன்னும் என்ன பண்ணல, கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை அல்லவா? எஸ், தமிழ்நாட்டுக்கு பொருந்துமாறு சொல்ல முடியாது. இதை அறிவிச்சது வந்து மத்திய இடைநிலை கல்வி வாரியம், சென்ட்ரல் போர்டு, சரியா? இந்திய அளவில் உயர்நிலை கல்வியில் முதலிடத்தில் உள்ள மாநிலம் எது? உயர்நிலை கல்வியில முதலிடம், இந்திய அளவில் உயர்நிலை கல்வியில் முதலிடத்தில் உள்ள மாநிலம். எஸ், ஸோ தமிழ்நாடு என்பதுதான் சரியா, தமிழ்நாடு. உயர்கல்வி நிறுவனங்களுக்கு மின் ஆளுமை வரைவு மாதிரி கொள்கை கியூஆர் கோடு வெளியிட்ட மாநிலம் எது? உயர்கல்வி நிறுவனங்களுக்கு. எஸ், தமிழ்நாடு தான், தமிழ்நாடு, சரியா? தமிழ்நாட்டில் மாநிலங்களவை தேர்தல் நடத்தும் அமைப்பு எது? தமிழ்நாட்டில் வந்து மாநிலங்களவைக்கான தேர்தல் நடத்தக்கூடிய அமைப்பு எது?
நான் ஒரு பக்கம் நிக்கிறேன், சாமி உட்கார கையை.
எஸ், இந்திய தேர்தல் ஆணையம் தான் நடத்துகிறாங்க, சரியா? இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் தொடங்கிய தாக்குதல் ஆபரேஷன் பெயர் என்ன? தாக்குதல் ஆபரேஷன், நம்ம ஆபரேஷன் சிந்துன்னு போட்டோம்ல, ஸோ அதேமாதிரி அவங்களுடைய ஆபரேஷன் என்ன? எஸ், பொன்யான் உல் மார்ஜூஸ், சரியா? அது ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்குது, அப்படி தானே? எப்படியோ அடிச்சு விட்டீங்க அம்மு, அப்படிதானே? மனசில் என்ன படிச்சு அதை போட்டோம் சார் அப்படிங்கிறீங்க, ரைட். எந்த மாநிலத்தில் புதிய ரயில் என்ஜின் தொழிற்சாலையை பிரதமர் தொடங்கி வைத்தார்? எந்த மாநிலத்தில் வந்து புதிய ரயில் என்ஜின் தொழிற்சாலையை தொடங்கி வைத்தாங்க? Yes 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 குஜராத், குஜராத் என்பதுதான் சரியான குஜராத். இருபத்தி ஆறாவது ஆசிய, ஸோ இது ஆசிரியர்னு வந்துருச்சு, ரீட் பண்ணும்போது தப்பாக வந்துருச்சு, ஆசிய, சரியா? ஆசிய தடகள சாம்பியன்ஷிப் போட்டி எங்கு நடைபெற உள்ளது? ஸோ தென்கொரியா, தென்கொரியாவில், சரியா? தென் பாரத் கடல் உணவு கண்காட்சி எங்கு நடைபெற்றதுன்னு போட்டிருக்கேன், இனிதான் நடைபெற போகுது, சரியா? ரைட். பாரத் கடல் உணவு கண்காட்சி, எஸ், சென்னை, சென்னை, சரியா? தமிழ்நாட்டில் எந்த மாநகராட்சியின் நகர்ப்புற நிதி பத்திரங்கள் தேசிய பங்குச்சந்தை பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளது? எஸ், சென்னை, சென்னை மாநகராட்சி, சரியா? தமிழ்நாட்டில் கல்விக் கொள்கை குறித்த பரிந்துரைகளை வழங்கிய குழுவின் தலைவர் யார்? அது ஒரு பக்கம் அப்படியே இருக்குது, பரிந்துரை கொடுத்துட்டாங்க. தேசிய கல்விக் கொள்கை நம்ம வேணான்னு சொல்லிட்டோம். அப்போ தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு கல்வி கொள்கை வந்து உருவாக்கியிருக்கோம். ஸோ அதற்கு வந்து பரிந்துரையும் கொடுத்துருக்காங்க. ஆனால் இன்னும் கவர்மெண்ட் எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்கலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த தமிழ்நாட்டில் கல்விக் கொள்கை குறித்த பரிந்துரைகளை வழங்கிய குழுவின் தலைவர், இதுவும் ஆர்டிகல்லேருந்து எடுத்து போட்டதுதான். யாருக்கா ஞாபகம் இருக்கான்னு பாருங்க. ஆஹா, ஏதோ சும்மா நான் பால அடிச்சு விட்றேன் சார், சரியானா ஓகே, தப்புனா ஒன்றும் வர முடியாது. எஸ், நீதிபதி முருகேசன் தலைமையில், நீதிபதி முருகேசன் தலைமையில் ஒரு குழு அமைச்சாங்க. அந்த குழு வந்து என்ன பண்ணிட்டாங்க, தமிழ்நாட்டில் கல்விக் கொள்கை குறித்த பரிந்துரையை கொடுத்துட்டாங்க. ஆனால் இன்னும் கவர்மெண்ட் அதை பற்றி கன்சிடர் பண்ணாமல் இருக்காங்க, சரியா? நீதிபதி முருகேசன் தலைமையில். இது ஆல்ரெடி கேட்டிருக்காங்க, ஆல்ரெடி TNPSC யில் கேட்ட கேள்விதான். அனைத்து சிபிஎஸ்இ பள்ளிகளிலும் ஐந்தாம் வகுப்பு வரை தாய்மொழி கல்வி கட்டாயமாக்கி உத்தரவிட்ட அமைப்பு எது? அனைத்து சிபிஎஸ்இ பள்ளிகளிலும் ஐந்தாம் வகுப்பு வரை தாய்மொழி கல்வி வந்து கட்டாயமாக்கி, ஸோ தாய்மொழி கம்பல்சரி அப்படின்னு பண்ணியிருக்காங்க.
எஸ், தேசிய கல்வி வாரியம். சரியா? தென் தமிழ்நாட்டில் அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு உயர்கல்வி பெற ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டத்தின் பெயர் என்ன? எஸ், என்சிஆர்டி தான். எஸ், தமிழ் புதல்வன், தமிழ் புதல்வன். சரியா? தமிழ்நாட்டில் வேலைவாய்ப்பு தொடர்பாக தமிழக அரசு தொடங்கிய திட்டம் எது? வேலைவாய்ப்பை உருவாக்குவதற்காக தமிழக மாணவர்களுக்கு ஒரு திட்டம் தொடங்கி அதற்கான பயிற்சியும் கொடுத்துட்ருக்காங்க. அந்த திட்டத்தின் பெயர் என்ன? பெண்களுக்கு புதுமை பெண், ஆண்களுக்கு தமிழ் புதல்வன். ஸோ இந்த இதுக்கான ஆன்சர் என்ன? எஸ் எஸ் எஸ், இதுக்கான ஆன்சர் வர மாட்டேங்க. ஆ வெரி குட் நித்யா ஆன்சர் போட்டீங்க. நித்யா அண்ட் ஜெயலட்சுமி. நான் முதல்வன், நான் முதல்வன் திட்டம். சரியா? ரைட். ஸோ இருபது கேள்விகளுக்கு நீங்கள் எத்தனை கேள்விகள் சரியானது என்பதை கண்டிப்பாக கமெண்டில் போடுங்க. முடிந்தவரை உங்களுடைய நண்பர்களுக்கு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.